சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தலில் நடிகர் பரத் வெற்றி பெற்றிருக்கிறார். அதன்படி சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராகி இருக்கிறார் நடிகர் பரத். சின்னத்திரை வெற்றி அணி சார்பாக தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட நடிகர் பரத் 491 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தலில் 4 அணிகள் களமிறங்கிய நிலையில் 7 தபால் வாக்குகள் மற்றும் 859 நேரடி வாக்குகள் பதிவாகின. காலை 7 மணி தொடங்கி வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு நிறைவடைந்தது. 2000 உறுப்பினர்களில் 1600 பேர் தகுதி பெற்ற நிலையில் காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு நிறைவடைந்தது. நடிகர் பரத் 491 வாக்குகள் பெற்று சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராகி இருக்கிறார். இதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.